போராட்டம் இது போராட்டம், வீட்டுமனை கேட்டு மனு கொடுக்கும் போராட்டம். போராட்டம் இது போராட்டம், வட்டாட்சியர் அலுவலகம் முன்பு போராட்டம், வீட்டுமனை கேட்டு போராட்டம். தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, இலவச வீட்டுமனை வழங்கிடு என்று கேட்டு போராட்டம், கொடுக்கும் போராட்டம், மனு கொடுக்கும் போராட்டம்.
போராட்டம் வந்து ஏறத்தாழ ஒரு பத்து ஆண்டுகளுக்கு மேல நாங்கள் வந்து இந்த மருத்துவ சமுதாய மக்கள் வீடு இடம் கேட்டு மிகவும் போராடி வருகிறோம். இதற்கு முன்னால் இருந்த ஆட்சியாளர்கள் எங்களுக்கு செய்யவில்லை. அது அந்த இப்ப இருக்கும் அமைச்சர் அம்மா இடத்தில் நாங்கள் பலமுறை சொல்லியிருக்கிறோம். அம்மா கனிமொழி இடத்திலையும் நாங்கள் எங்கள் மக்களுக்கு எப்படியாச்சும் இந்த உதவி பண்ணுங்கள், வீடு இல்லாமல் ரொம்ப எளிமையான நிலையில் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த மருத்துவ சமுதாய மக்களுக்கு நீங்கள் மேடையில் பேசுகிற பேச்சுக்கு தகுந்தால் போல் எங்கள் மக்களுக்கு நீங்கள் எதுவுமே செய்யவில்லை. ஏனென்று சொன்னால் இந்த மிக பிற்படுத்தப்பட்டுள்ள நாங்கள் வந்து முடிதிருத்துவதற்கு கஷ்டப்பட்டு வாழ்ந்து கொண்டிருக்கிறவர்களை நீங்கள் மேடையில் பேசுவதோடு சரி, எங்களுக்கு இந்த ஒரு வீடாச்சும் எங்களுக்கு கூடிய மனையாச்சும் எங்களுக்கு கொடுங்கள் என்று பல முறை எங்களிடத்தில் எடுத்து கூறியிருக்கிறோம். ஏனென்று சொன்னால் இந்த மக்கள் வந்து எப்போதும் திராவிட இயக்கத்தோடு பின்னி இருக்க, எந்த திராவிட அது அதிமுக இருந்தாலும் திமுக திராவிட இயக்கத்தை தலைமுறை செய்தது இந்த மருத்துவ சமுதாயம் தான். அந்த மருத்துவ சமுதாய மக்களை மூஞ்சல் டிஸ் பேப்பர் துடைக்கிற மாதிரி நீங்க தொடச்சி போட்டு கீழே போட்டுறீங்க. ஆனா கொஞ்சம் கூட எங்க மேல ஒரு இரக்கமோ இதோ கிடையாது. வரும் காலங்களில் நீங்கள் எங்களுக்கு செய்யக்கூடிய ஒரு இடம் ஒரு இடமாச்சும் கொடுத்து உதவிட மாதிரி இந்த தளபதியுடைய ஆட்சியில் இந்த ஆட்சி அடுத்த தருவாயில் நாங்கள் உங்களுக்கு உறுதுணையாக இருக்க வேண்டும் என்றால் எங்களுக்கு வீட்டுமனையை கண்டிப்பாக நீங்கள் வழங்க வேண்டும் என்று கேட்டு இந்த வாய்ப்பு நீங்கள் நன்றி கூறி என் இசைக்கு முத்து, தூத்துக்குடி மாவட்ட மருத்துவ சங்க தலைவர்.
தூத்துக்குடி மாவட்டத்தில் முடிதிருத்தும் தொழிலாளர்கள் ஆயிரத்துக்கும் மேற்பட்ட தொழிலாளர்கள் இங்கு வாழ்ந்து வருகிறார்கள். இந்த தொழிலாளர்கள் வீடற்ற ஏழைகளாக, அன்றாடம் காட்சிகளாக, தினசரி தினக்கூலிகளாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இவர்கள் வாடகை கொடுத்து குடியிருப்பதற்கு மிகவும் சிரமப்பட்டு அந்த சிரமங்களுக்கு மத்தியில் அரசு வழங்கக்கூடிய இலவச வீட்டுமனை பட்டா வேண்டும் என்று கடந்த பத்தாண்டுகளுக்கு முன்பில் இருந்து இந்த போராட்டத்தை கோரிக்கையை அரசுக்கு முன்வைத்திருக்கின்றார்கள். கடந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சிகளும் சரி, இப்போது நடைபெற்றிருக்கக்கூடிய தளபதி ஸ்டாலின் அவர்களுடைய ஆட்சியிலும் சரி, தொடர்ந்து மனு கொடுத்தும் எந்த விதமான ஒரு நடவடிக்கையும் துரித நடவடிக்கை எடுக்கப்படவில்லை. இதை பலமுறை கேட்டும் அரசு செவிசாய்க்கவில்லை.
திமுகவுடைய நாற்றங்களாய் சொல்லி தலைவர் கழகத்தினுடைய தலைவர் டாக்டர் கலைஞர் அவர்கள் பல மேடைகளில் பேசி திமுகவுக்கு முடிதிருத்தும் தொழில் குலங்கள் இல்லை என்றால் இந்த கட்சி வளர்ந்திருக்கிறதுக்கு சான்ஸே இல்லை என்று அவர் பல மேடைகள் சொல்லி இந்த தொழிலாளர்களை பெருமைப்படுத்தி இருக்கின்றார்கள். ஆனால் அந்த நாற்றங்கால்கள் என்று முழுக்க முழுக்க கருகி போன நிலையில் இன்று இருக்கின்றது. வீடற்ற நாய்களாக இவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த தொழிலாளர்களுக்கு தளபதி ஸ்டாலின் அவர்கள் இந்த தூத்துக்குடி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஆயிரக்கணக்கான தொழிலாளர்களுக்கு இலவச வீட்டுமனை வழங்கியும் அந்த வீட்டுமனையில் வீடு கட்டி கொடுப்பதற்கும் தமிழக முதல்வர் அவர்களை தமிழ்நாடு மருத்துவ சமுதாய பேரவை மற்றும் முடிதிருத்தும் தொழிலாளர்கள் சங்கத்தின் சார்பாக பணிவோடு கேட்டுக்கொள்கிறோம். இங்கு இருக்கக்கூடிய தொழிலாளர்கள் அடுத்த கட்டத்தில் அடுத்த கட்ட காலங்களில் அரசுடைய கவனத்திற்கு இந்த தொழிலாளர்கள் என்றென்றும் இருப்பார்கள் என்பதையும் இந்த நேரத்தில் நாங்கள் உறுதிபட.
போராட்டம் இது போராட்டம். மருத்துவ சமுதாய மக்களுக்கு, வீடற்ற மருத்துவ சமுதாய மக்களுக்கு மனு வீட்டு மனை கேட்டு போராட்டம். போராட்டம் இது போராட்டம். வீட்டு மனை கேட்டு மனு கொடுக்கும் போராட்டம். தமிழக அரசு, தமிழக அரசு, தூத்துக்குடி மாவட்டத்தில், தூத்துக்குடி நகரத்தில் இருக்கின்ற மருத்துவ சமுதாய மக்களுக்கு, வீடற்ற மருத்துவ சமுதாய மக்களுக்கு வீட்டு மனை கேட்டு போராட்டம். வீட்டு மனை கேட்டு போராட்டம். போராட்டம் இது போராட்டம். தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, திமுகவின் நாற்றங்களாக இருக்கின்ற, திமுகவின் நாற்றங்களாக இருக்கின்ற மருத்துவ சமுதாய மக்களுக்கு வீட்டு மனை கேட்டு போராட்டம். பத்தாண்டுகளாக கேட்டு போராட்டம். தமிழக அரசு, ஸ்டாலின் அரசு, தமிழக அரசு, ஸ்டாலின் அரசு, வழங்கிடு, வழங்கிடு, வீட்டு மனை வழங்கிடு. வீடற்ற ஏழைகள் ரோட்டோரத்தில் குடியிருப்பது நியாயமா? ரோட்டோரத்தில் குடியிருப்பது நியாயமா? தமிழக அரசு, தமிழக அரசு, எங்கள் கோரிக்கையை நிறைவேற்று. வீட்டு மனை வழங்கிடு, வீட்டு மனை வழங்கிடு என்று கோரிய போராட்டம், என்று கோரி போராட்டம். தமிழக அரசு, தமிழக அரசு, வீட்டு மனை வழங்கிடு என்று கோரி போராட்டம். வீடற்ற ஏழைகளுக்கு, வீடற்ற ஏழைகளுக்கு வீட்டு மனை வழங்கிட கோரி கொடுக்கும் போராட்டம். வட்டச்செயலர் அலுவலகம் முன்பு போராட்டம்.
அலுவலகம் முன்பு போராட்டம். தூத்துக்குடி மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களே, தூத்துக்குடி மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களே, தூத்துக்குடி மாவட்டத்தில் இருக்கின்ற அமைச்சர் பெருமக்களே, தூத்துக்குடி மாவட்டத்தில் இருக்கிற அமைச்சர் பெருமக்களே, எங்கள் மீது கருணை கொள்ளு, எங்கள் மீது கருணை கொள்ளு.
ஆமாம் ஆமாம். வரேன் வரேன்.
உடனடியாக வீட்டு மனை வழங்குது, உடனடியாக வீட்டு மனை.
ஆ.